தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிக்கில் முஈன் ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நம் அனைவரது குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே ஒரு வசனம் இடம்பெறுகிறது. திருக்குர்ஆனில் இந்த ஒரு வசனத்திற்கென்று தனி சிறப்புண்டு. ஏனென்றால் இந்த வசனத்தின் பிரகாரம் அமல் செய்த ஒரே ஒரு சஹாபி, அந்த சஹாபி அமல் செய்ததற்கு பிறகு இந்த வசனத்திற்கு உத்தரவு மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு யாரும் அந்த அந்த ஆயத்தின் பிரகாரம் அமல் செய்ய முடியாது. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நாஜைத்துமுர் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா. நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேச வந்தால் வருவதற்கு முன் சதக்கா செய்துவிட்டு தான் வர வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு உத்தரவிட்டான். இந்த ஆயத்து இறங்கி சில நிமிடங்களிலேயே அல்லது சில மணி நேரங்களிலேயே மாற்றப்படுகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் பல சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு வந்தார்கள். இந்த வசனம் ஓதி காட்டப்பட்டது. பெருமானாரை இனிமே பார்க்கணும்னா நீங்க சதக்கா செய்து விட்டு வர வேண்டும். தீன் அரை திரகமோ எவ்வளவு முடியுதோ சதக்கா செய்து விட்டு வந்தால்தான் பார்க்க முடியும்னு அல்லாஹ் உத்தரவு போட்டான். பல சஹாபாக்கள் எப்படி பெருமானாரை பார்ப்பது வசதி இல்லையே என்று யோசித்துக் கொண்டிருந்த போது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்விப்பட்டார்கள். உடனே தான் வைத்திருந்த காசு பணங்களை எல்லாம் சதக்கா செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்று பார்த்து பேசிவிட்டு வெளியே வந்தார்கள். சஹாபாக்கள் பரிதவிக்கிற நிலைமையை, தடுமாறுகிற நிலைமையை பார்த்து அல்லாஹ் உடனே அந்த உத்தரவை மாற்றிக்கொண்டான்.
ஃபைல்லம் தஜிது ஃபைன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், உங்களிடத்தில் இல்லை என்றால் பரவாயில்லை, அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தான் விட்ட உத்தரவை கொஞ்ச நேரத்திலேயே மாற்றிக்கொண்டான். எதற்கு அல்லாஹ் இப்படி ஒரு உத்தரவை இட வேண்டும், பிறகு சிறிது நேரத்திலேயே அதை மாற்ற வேண்டும்? பின்னால் எப்படி நடக்கும் என்று அல்லாஹ்விற்கு தெரியாதா? அல்லது அவசர கோலத்தில் உத்தரவை இட்ட பிறகு அல்லாஹ் மாற்றிக்கொண்டானா என்றெல்லாம் இந்த ஆயத்தை குறித்து தஃசீர் எழுதுகிற முஃபஸ்ஸீர்கள் சொல்லுவார்கள். மூன்று காரணங்களுக்காக அல்லாஹ் இப்படி ஒரு நாடகத்தை ஏற்படுத்தினான். ஒன்று, சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை விளங்க வைப்பதற்காக. எப்போதுமே இலவசமாக கிடைத்து கொண்டே இருக்கிற பொருட்களின் மீது நமக்கு கொஞ்சம் கவனம், மதிப்பு குறையும். பெருமானாரை நினைக்கிற போதெல்லாம் பார்க்கிற பேசுகிற வாய்ப்பை பெற்ற சஹாபாக்கள் கண்ணியத்தோடு தான் நடந்து கொண்டார்கள். என்றாலும் பெருமானாரிடம் பேசுவது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல, அது பெரும் பாக்கியம் என்பதை அல்லாஹ் சஹாபாக்களுக்கு உணர்த்துவதற்காக சில மணித்துளிகளில் சஹாபாக்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தி இந்த ஆயத் மூலமாக புரிய வைத்தான். ஒன்று. இரண்டாவது, முஃபஸ்ஸிர்கள் ஆழமான ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரேனும் கனவில் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதிகமாக சதக்கா செய்யுங்கள். ஏன்னா அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், பெருமானாரை நீங்க பார்க்கறதா இருந்தா சதக்கா செஞ்சுட்டு வாங்க. மாத்தி சொல்லி இருக்கலாம், பெருமானாரை நீங்க பார்க்கறதாக இருந்தா ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வாங்க, பெருமானார்கிட்ட பேச வர்றதாக இருந்தா நூறு தடவை கலிமா சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு வாங்க, வேறு எதையாவது அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். சதக்காவை ஏன் சொன்னார்? சதக்கா விதியையே மாற்றக்கூடியது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்கா அதிகமாக செய்பவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தரிசனத்திற்கான வாய்ப்பு அதிகம். எனவே பெருமானாரை கனவில் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு நாம் அதிகமாக சதக்காக்கள் செய்ய வேண்டும். மூன்றாவது, சதக்காக்களின் மூலமாக அல்லாஹ் உள்ளத்தையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் பரிசுத்தப்படுத்துகிறான். அதனாலதான் தாலிக கைருல்லக்கும் அத்துஹர், சதக்கா கொடுத்துட்டு வர்றது உங்களுக்கு நல்லது, மேலும் உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியது என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு ஓதிய இடங்களிலேயே இன்னும் மூன்று இடங்கள்ல அல்லாஹ் இதை தெளிவாக சொல்லுகிறான். ஒமாலக்கும் அல்லாஹ் துன்ஃபிகு ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? ஆர்வம் ஊட்டுகிறான். இன்னொரு ரெண்டு இடங்கள்ல அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, உங்களில் யார் அல்லாஹ்விற்கே அழகிய கடன் கொடுப்பவர் இருக்கிறார்? அல்லாஹ்விற்கு கடன் கொடுங்கள், பல மடங்காக உங்களுக்கு அவன் திருப்பி தருவான். அல்லாஹ்வுக்கு எதற்கு கடன்? தீராத ஹசானாவை கொண்டவன், எந்தவித தேவையும் இல்லாத நித்திய ஜீவன், உறக்கமோ ஊனோ மனைவியோ பிள்ளைகளோ எந்த ஓய்வும் கூட தேவையில்லாத இறைவனுக்கு என்ன கடன்? முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள், ஏழைகளுக்கு உதவுவதைத்தான் அல்லாஹ் எனக்கு கொடுக்கிற கடன் என்று குர்ஆனிலே பதிகிறார்.
அதனால நாம செய்யற சதக்காக்கள்ல செலவு கிடையாது என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். அதுவெல்லாம் முதலீடுகள், பல மடங்கு பல மடங்காக திரும்ப வரப்போற முதலீடுகள். எனவே தான் சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில சதக்கா செய்வதில் மட்டும் கஞ்சத்தனப்பட்டதே கிடையாது. எந்த அளவிற்கு என்றால் பல நாட்கள் சாப்பிடாமல் இருந்த சூழ்நிலைகளில் கூட இன்றைக்கு ஓதின இடத்திலேயே ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தாங்களுக்கே ஒன்றும் இருக்காது, அத்தியாவசிய பொருட்களே இல்லாத சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை தேர்ந்தெடுப்பார்கள், அடுத்தவர்களுக்கு உணவளிப்பார்கள், அடுத்தவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு இறங்கி களமாடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சதக்கா எதையும் மாற்றக்கூடியது. உதாரணத்திற்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தான தர்மம் செய்வதிலே இவர்களுக்கு நிகர் கிடையவே கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பத்ர் போருக்கு போயிட்டு வந்த சஹாபாக்களுக்கு கனிமத் பொருள் கிடைத்தது போக இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற ஒற்றை மனிதர் ஒரு லட்சம் தீனார் திருகங்களை பெருமானாரிடம் கொடுத்து அந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களுக்கு என் புறத்தில் இருந்து அன்பளிப்பாக நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னார். அன்றைய அரபு தீபகற்பத்தில் பெரும் பெரும் சதக்காக்களுக்கு பெயர் பெற்றவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். இன்னொரு ஹதீஸிலே வரும், நான்காயிரம் தீனார் திருகங்களை ஏழைகளுக்கு கொடுத்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே வரும், எப்போது வியாபார கூட்டத்தை இவர் அனுப்பினாலும் இவருடைய கூட்டம் ரொம்ப பெருசாக வியாபாரத்துக்கு போகும், குறைந்தது நூறு ஒட்டகங்கள் செல்லுமா. நூறு ஒட்டகங்களில் பொருட்கள் எடுத்து சென்று விற்று அதன் லாபத்தை கொண்டு வருவார்கள். ஒரு முறை அப்படி அவருடைய லாப கூட்டம் ஊருக்குள் வந்தபோது அதிலிருந்து ஒரு வெள்ளி காசு அல்லது தங்க காசு கூட எடுத்துக்கொள்ளாமல் நூறு ஒட்டகங்கள் சுமந்து வந்த வெள்ளி தங்க காசுகளையும் ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய காலத்திற்கு பிறகு உங்களுடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமின்களாகிய முஃமின்களின் தாய்மார்களை நாங்கள் நிக்காஹ் செய்து கொள்ளக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. அப்படி என்றால் உங்களுடைய காலத்திற்கு பிறகு உங்கள் மனைவிமார்களுக்கு யார் செலவழிப்பார்கள் என்று கேட்கப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அதற்கான ஏற்பாட்டை செய்து விட்டான் என்றார்கள். பேரை சொல்லல. பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு ஆயிஷா அம்மா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் வருகிறது, காலம் முழுக்க உம்முல் முஃமினான எங்கள் அனைவருக்கும் செலவு செய்வதவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். எவ்வளவு பெரிய கூலி இந்த சதக்காவிற்கு இருக்கிறது என்றால், இதே அப்துல் ரஹ்மான் ஒரு வியாபார பயணத்திற்கு கிளம்பும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், இதோ வியாபாரத்திற்கு கிளம்புகிறார், கடைசி பயணம், அவர் திரும்பி வரமாட்டார். ஆனால் திரும்ப வந்து விட்டார் சில மாதங்களுக்கு பிறகு. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், பெருமானாருடைய சொல் பொய்யாக போவதும் இல்லை, ஆனா மௌத்தா போயிடுவாருன்னு சொன்னவர் உயிரோடு வந்திருக்கிறார். பெருமானார் இடத்துல கேட்டார்கள். பெருமானார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், எங்களுடைய வியாபார கூட்டம் பயணித்து சென்ற போது ஒரு இடத்தில் நாங்கள் தங்க வேண்டி இருந்தது. அங்கே தங்கிய சமயத்தில் ஒரு கூடாரம் இருந்தது. அந்த கூடாரத்தில் இருந்த பெண்மணியிடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டேன். அந்த பெண்மணி கொடுத்தால். குடித்து முடித்ததற்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்ன வேண்டும் கேளுங்கள் என்றார். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு நான்கு குமர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கரையேற்றுவதற்கு எனக்கு ஆண் துணை யாரும் கிடையாது. உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வியாபார கூட்டத்தில் இருந்த ஏழை இளைஞர்களை அழைத்து சொன்னார்கள், இந்த நான்கு பெண்களை மணமுடித்துக் கொள்ள யாரேனும் உங்களுக்கு ஆசை இருந்தால் சொல்லுங்கள், ஒவ்வொருவருக்கும் நூறு தங்க காசுகளை மகராக நான் தருகிறேன். அப்படி நான்கு குமர திருமணம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க ஊருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் செய்த சதக்கா இவருடைய ஆயுளை நீட்டித்து விட்டது. எப்ப வரைக்கும் நீட்டித்தது என்றால், பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு, அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய வஃபாத்திற்கும் பிறகு, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வஃபாத்திற்கும் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹுவை பொறுப்பில் கொண்டு வரும் பொறுப்பை எடுத்து செய்தவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அதற்கு பிறகுதான் வஃபாத் ஆகிறார்கள். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தார்கள். அன்பானவர்களே, சதக்கா எல்லாவற்றையும் மாற்றிவிடும், மௌத்தையே தள்ளி போடக்கூடிய ஆற்றல் உள்ளது. எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே தான தர்மங்கள் செய்வதிலே நாம் அதிகம் ஈடுபாடு காட்ட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதிகமாக தான தர்மங்கள் செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் தரிசனை செய்து நாளை சொர்க்கத்திலும் அவர்களோடு இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அனைவரது குடும்பத்தாருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الفاتحة. بسم الله الرحمن الرحيم.